பட்டுப்பூச்சி வாழ்க்கை அது எட்டு நாள்தான். ஆனால் அது பறக்கலையா, சிறகை விரிக்கலையா, வாழ்வை ருசிக்கலையா? ஆனால் ஆறறிவு படைத்த நீண்ட ஆயுளை கொண்ட மானுடர்கள் தங்கள் வாழ்வை சரியாக வாழ்வதில்லை. எதற்காவது சண்டை போடுவது, மற்றவர்கள் மேல் குற்றம் சுமத்துவது, கோபப்படுவது, பொறாமைப்படுவது, பழி தீர்க்க நினைப்பது இன்னும் ஏராளம். இதற்கே வாழ்நாளில் முக்கால்வாசி போய்விடுகிறது. பிறகு எப்படி வாழ்வை ருசித்து வாழ்வது? மானுடர்கள் சற்று சிந்திக்க வேண்டும். பிறப்பது ஒரு முறைதான், வாழ்வது ஒரு முறைதான். ஏன் வீணான பிற செயல்கள்? சந்தோஷமாக அன்போடு உறவாடி நிறைவாக வாழ பழகுங்கள். உலகம் உங்களுடையதாகட்டும். நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் தோழி.